மலைத்தேன் தெரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊஞ்ச மரத்தில் மலைத்தேன் எடுக்க வந்திருக்கோம். ஸோ அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். நானும் கேசவன் மட்டும்தான் வந்திருக்கோம். அண்ணன் வந்து வரல. அதுக்கு பச்சை வந்து எப்பயும் போல் புகை போடுறதுக்கான பச்சையும் வந்து கட்டியாச்சு. ஸோ இப்போ தான் கட்ட போகிறோம். நாங்கள் எடுக்க போயிட்டுருக்கோம். பச்சையை கட்டி ரெடி பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். எப்பவும் போல் கேசவ வந்து பந்தத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ கட்டிட்டு எப்பவும் போல் சலையில் கட்டிட்டு நம்ம எடுக்கிறது தான். வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து 2 பேர் தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெருசாக வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சும்மா சின்ன கீழே தான் இருக்குது பாருங்கள், ஒரு 15 அடி ஹைட்டில் தான் இருக்குது. எப்பவும் போல் பந்தம் இதெல்லாம் சலையை கட்டி ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் எடுத்து வந்தாச்சு. இந்த தடவை எதுவுமே மிஸ் ஆகலை. கயிறுலேருந்து கட்டிங்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டை எடுத்தால் மட்டும் போதும். ஸோ அதுக்கு என்ன பண்ணதில்லை, வீடியோ எடுக்கிறதுக்கு வேறு ஆள் இல்லை, யாரையும் கூப்பிடவும் முடியாதுங்க. பார்க்கலாம். இந்த தீப்பெட்டி 10 ஆ
உள்ளே போயிருமா? பூச்சி அஞ்சு பூச்சி பிடிக்க மாட்டேங்குது.
பன்னாடியில் 10.
மண்ணாடையில் தான்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பந்தம் பற்றியாச்சு. புகை கொண்டு போகிறோம்.
நான் ஹைட் எட்டலண்ணா.
எட்டலையா? இன்னும் கீழே போ, அப்புறம் போ.
போதா?
இரு இரு இரு, போகல. இன்னும் அங்கே கொண்டு போகணும் கேசவா. அங்கே கொண்டு போகணும்.
யாரு?
இல்லை நீ போடு, நீ போடு போடு போடு. இல்லை பூச்சிக்கு போய் கடிச்சு போட்டு போகணும் தான். நீ அப்படி இப்படி அப்படி இப்படி வந்துருங்க வந்துருங்க.
நான் போக போகுதானா? ஆனால் நீ மேலே ஏறுறானா? கிளம்பு கிளம்பு கிளம்பு.
நான் ஏறுறேன், நான் ஏறுறேன் ஏறுறேன்.
நீ ஏறினா கரெக்டாக இருக்கும்.
குடலுங்க
கொடோல் பக்கெட்டில் போட்டுட்டு போ.
பக்கெட்டு குடலுங்கடா.
அப்பா, கொடோல் எங்கேயா?
ஆ
நான் பாருண்ணா சீக்கிரம்.
கூட்டுக்கிட்ட வந்துட்டேங்க. நீட்டாக தேன் வச்சிருக்கு. இப்போ தான் ஃபில் பண்ணிகிட்ருக்கு. கச்சிதமாக தேனை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம். நம்ம கூட்டை எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருந்தால் கொடுத்துட்றேங்கண்ணா. மேலே மேலே நீ மேலே புகையை மட்டும் அங்கே பிடி, நான் போய்க்கிறேன். ஏன்னா பூச்சி மறுபடியும் வருது.
இது உடையுமா?
பார்த்து நில்லு. ஊஞ்ச மரம் தொடக்கம் உடச்சுக்குவோம். பூச்சின்னு மறுபடியும் வருது. கேஸ் வா, நீ இது பண்ணு. ஆ அப்படி தூக்கு. ஆ தூக்கு. இப்படி உனக்கு இந்தாண்ட கொண்டு வந்துக்கோ, இந்தாண்ட கொண்டு வந்துக்கோ, உனக்கு வாட்டமாக கொண்டு வந்துக்கோ. அப்படி கொண்டு வந்து ஆ இன்னும் மேலே கொண்டு வா. இன்னும் அப்படி அப்படி கொண்டு வா. ஆ மேலே கொண்டு போ.
சல்லை யாரும் பிடிக்க முடியலையா?
ஏ இரு, நான் தூக்கி விட்டு கொடுக்குறேன். ஆ புடி.
ஆ விட்டுரு விட்டுண்ணா.
ஆ பூச்சியில் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
போமா?
போதும். இது அப்படியே உன்னால் வைக்க முடியுமா?
எதா?
வச்சிருக்க வீடியோ எடுக்க முடியுமா?
குண்டாவை எடுத்துட்டு போய்க்காங்க.
தேனுக்கு தான் சார் வைக்கிது.
என்ன பண்ணலாம்?
ஆ
எடுத்தா அவர் வாங்கிட்டு இன்னும் விட்டுலாமா?
இன்னும் அமாவாசை டைம் வந்துட்டு கரெக்டாக இருக்குமா? இல்லை எடுத்துருவோமா?
கம்மியாக இருக்கா?
ஒரு கிலோக்கு 1.25 கிலோக்கு வரும்.
தரேன்னா எடுத்துரு.
ஆனால் அதுக்கு மேலே வராது. வச்சா இன்னும் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ தான் வரும்.
சரி எடுத்துடலாம். வந்து இவ்வளோ அழகாக புகையை போட்டாச்சு. அவ்வளோதான் விட்டாச்சு. ஓகே, எனக்கு உண்டாத மறைச்சி. இந்த பக்கம் பூச்சி அதிகமாக இருக்குது. ஆ, அப்படியே இந்த பக்கம் காட்டினா அண்ணா இருக்கணும். 2 கிலோ இருக்காது. புகை பாரு அருமையாக இருக்கு. அப்படியே இந்த பக்கம் காட்டி விடணா.
பூச்சி நிறைய வந்துருச்சா?
இந்த பக்கம் கம்மியாக தான் இருக்குது. ஆ, அங்கே தான் பூச்சி அதிகமாக. இந்த பக்கம் பூச்சே இல்லை.
இன்னும் நிறைய இருக்குது. இரு,
இதுலேயே ராணி பூச்சி கண்டுபிடிக்கிற மாதிரி.
அப்படி வீடியோ எடுத்து தானே இருக்கிறேன்.
ஆ,
புகைலாம் இப்படி தான் போடணும்னு சொல்லு. இது மாதிரி தான் புகை வந்து நீட்டாக போடணும். பூச்சி வந்து எந்த சேதாரமும் ஆகக்கூடாது.
ராணி பூச்சி
ராணி பூச்சி அதெல்லாம் பறந்துருக்கும்.
இந்திக்காரன் சொன்ன மாதிரி மக்களே, நாங்களும் இந்த மலத்தேன் கூட்டில் ராணி பூச்சி கண்டுபிடிக்கிறோம். பாருங்க, இதுதான் ராணி பூச்சி. இந்திக்காரன் சொன்னால இதுதான் பையன் ராணி பூச்சி ராணி பூச்சி. நான் எடுனா இந்த பக்கம்லாம் பூச்சி வந்துருச்சுண்ணா.
வந்துருச்சா?
மக்களே, இந்த மாதிரி மேலே வந்துட்டு எடுக்கிற சமயத்தில் சீக்கிரம் எடுத்துக்கணும். பூச்சியெல்லாம் வந்து ஒட்டினதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்பத்த கால பூச்சி அதிகம் உன் கைக்கிட்ட. இது புகை இருக்கிறதுனால எதுவும் பண்ணுறதில்ல.
இங்கேயா?
கைக்கிட்டேயே. ஆ, மூஞ்சில தானே வந்து அடிக்கும்.
இங்கே இல்லை.
ஆ, அவத்த தான் அவத்த தான் அவத்த தான். இந்த பக்கம் உன் கைக்கிட்டே.
இங்கேயா?
ஆ போதும், நீ எடுத்துருண்ணா. எதுக்குண்ணா இவ்வளோ நேரம் பண்ணுற?
சரி, இது கொடு.
இது கொடுவா எல்லாம் குண்டா எல்லாம் அங்கேயே தான் இருக்குது. நீ எடுக்கிறது தான் உன் வேலை. ஏ, மேலே ஒரு பூச்சி வேறு வந்து உட்காருது.
சரி, பூச்சி உட்காந்தாலும் பிரச்சனை இல்லை.
சூட்டோட சூட்டை எடுத்து விட்றான். ம், அரு அறுத்துடு அறுத்துடு. பூச்சி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரமா. ம், அறுத்துடு. இதை மட்டும் எடுக்கிறியா?
ஆ, கூட்டம் மட்டும் எடுத்துக்கலாம், தேன் மட்டும்
அப்படி எடுக்க முடியாதுண்ணா. சரி, எடுத்தா எடு.
எடுத்துக்கலாங்கப்பா.
சீக்கிரம்ண்ணா, சீக்கிரம் எடுத்துண்ணா.
ஆ
ஏதோ ஒன்று பண்ணு. அறுத்தால நானும் மேலே.
ஆ, இன்னும் மேலே வருதுன்னா வா. மகரந்த மாதிரி இருக்குது.
அறுத்துண்ணா. ஆனால் கையை வச்சு கரெக்டாக மறைக்கிறா. ஆ, அறுத்துடு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம் மக்களே. ஒரு 1 மில்லியன் சப்ஸ்கிரைப்
மகரந்த இருக்குது, என்ன பண்ணலாம்? ஃபுல்லாக மகரந்த
போடணும், உள்ளே போடணும். வீட்டுக்கு போய் பார்த்துக்கோங்க. மகரம் தானே அவங்களுக்கு கொடுத்துரு.
இல்லைங்க சார், மகரந்த கீழே போட்டு நீ பிடிச்சிக்கிறியா மகரந்தத்தை?
எதா கையில் வச்சுக்கிட்டா கூட இது தேவையே இல்லை.
ம் வைய நம்ம வச்சுக்கலாம்.
இது தேவை இருக்கு.
அதில் கொஞ்சம் தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ஏன்னா ஆட்டுறேன் இதை? ஆ அறுத்து விடு. பூச்சிலாம் வேறு வருதுண்ணா, அறுக்க முடியுதா?
குண்டாக்குள்ளே எழுதுறோம்.
பூச்சா? பரவாயில்லண்ணா, நீ அறுத்துடணும். மறைக்குது. ம் அறு அறு.
இந்த வந்து எடுக்கிறியா?
இல்லை இல்லை, இங்கேயும் நல்லா தெரியுதா இருக்கிறது. ஆ குண்டால கரெக்டாக போடணா. ஆ அப்படி அழுத்தி விடு. ஊற்று ஊற்று. நான் இந்த கூட்டை அறுத்தே விட்டுருந்தேன் கம்மு.
அது இருக்கட்டுங்க சார், குஞ்சு நிறைய பொரிக்கும்.
பாரு, நீ குடம் குடமாக ஊற்றுறா. வீடியோவில் எடுத்து பாரு அப்புறமேட்டு.
இன்னும் இருக்குதா?
ஆ இன்னும் எவ்வளோ கிடக்குது?
பிடிக்குங்களாடா?
வீட்டுக்குதா?
ஆமாம்,
தெரியலையா உனக்கு எதுவும்?
நான் அந்தன்றதுனால தெரியல.
அந்தண்டா அவ்வளோதானா?
ம்
இந்தண்டா இவ்வளோதான். இந்த கூடு போடுறீங்களா? இழுத்து விடு இழுத்து விடு. ஆ கூட்டுக்குள்ளே போடணும் உள்ள. ஆ அப்படியே அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது.
என்னம்மா
தெரியுதா? ம் அதான் அதான் விட்டு கீழே விழுது. கீழே தள்ளி விட்றாங்க.
கூட்டில் போய் குண்டாக்குள்ள இருந்தாலும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துருக்குறோம்.
ஆமாம், இந்த இது வேணால் உள்ளே போட்டுக்கிறியா மேலே?
எதை?
இதா
அது நான் கீழே இறங்கி வாங்கிக்கிறேன். அது உள்ளே போட்டோம்னா வீணாக போயிடும்.
சரி மக்களே, சக்ஸஸ் ஆக அருமையாக தேனை மட்டும் எடுத்துட்டு கூட்டை அப்படியே விட்டுட்டோம் பாருங்க.
ஸோ கூட்டம் மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க அப்படியே.
கூடு தெரிய மாட்டேங்குது ஃபுல்லாக.
ஆ
ஐயோ கீழே வந்துடும். போலாமா?
போகலாம், நீ பொறுமையாக இறங்கு. கொடுவாவில் நக்கிட்டா பரவாயில்ல.
எடுத்துக்கலாமா? ஆ பண்ணிட்டா?
சரி அப்படியே நான் ஃபோட்டோ எடுக்கிறியா?
ஆ நான் எனக்கு நீ எல்லாமே பக்கத்தில் தெரியுதுண்ணா.
சரி இறங்கு இறங்கு.
இல்லை நான் ஸ்டெப்பானா கீழே போகிறேன். நீ கால் வைக்கிற இடம் தெரிய மாட்டேங்குது.
இந்த இது எடு, இதுக்குள்ளே எடுக்கு, இதுக்குள்ளே எடு. 2 கிலோக்கு மேலே வந்து
சக்ஸஸ் ஆக இதில் இருக்கு. அங்கே இருந்த தேனை எடுத்துட்டோம். எப்படி ஒரு 2-3 கிலோ இருக்குமா?
2 கிலோக்கு மேலே இருக்குது. இருக்கு, 3 கிலோக்கு வந்துடும் பக்கமாக.
ஆனால் காலை எடுக்க முடியலண்ணா,
சரியான வெயிட்டு.
கால் மாட்டிக்கிச்சுண்ணா. கஷ்டம், இறங்க முடியலண்ணா. எப்படிண்ணா செல்ல ஆஃப் பண்ணிட்டா?
ம் இந்த ஹனி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோக்கு இருக்கும்.
போ
பயங்கர டேஸ்ட்டுங்க.
பயங்கர டேஸ்ட்டு.
இன்னைக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே கொண்டு வந்தோம். எல்லாமே தேன் வந்து எல்லாமே கிடச்சிருச்சு.
போ
ஆ எப்படி இருக்குது?
பெஸ்ட்டு, பயங்கரமான தேன்.
உழுவுது பாரு, மீன் பண்ணாத. சரி எடுத்து வண்டியில் வீணை கொண்டு போய் அந்த தேனை நம்ம வந்து புளிய போகிறோம். ஆல்ரெடி வடிஞ்சது மட்டும் இப்போ வடிச்சு விட்டு ஸோ இந்த மாதிரி பியூரான ஹனி மலைத்தேன் வேணும்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பர் கேஜி வந்து 2500 கொடுத்துட்ருக்கோம்.
உளுந்துற போது.
ஸோ 3000 பண்ணியாச்சு ஃப்ரம் அக்டோபர்லேருந்து. இருந்தாலும் இந்த தீபாவளி ஆஃபர்ன்றதுனால 2500 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வந்து டிஎம் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே டிஎம் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கொரியர் அட்ரஸ் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
இது 1 கிலோ இருக்கும், அரை கிலோ இருக்குது.
வரும் வரும், மேலே வரும். கட்டியே எவ்வளோ இருக்குது பாட்டில் ஊற்று.
பாட்டில் ஊற்றிக்கலாம், பாட்டில் ஊற்றிக்கலாம். ஆனால் இதுவே இது நம்பி போயிடலாம்.
இரு, இல்லை ஒரு கிலோக்கு மேலே தான் வரும்.
1 கிலோ இருக்கணும் இது.
இங்கேயே வச்சு ஊற்று, இங்கேயே வச்சு ஊற்று. விழுந்தா நம்ம குடிச்சிக்கலாம். ஆ ஊற்று ஊற்று ஊற்று.
தெரியலையா?
நீ அப்படி இருந்து ஊற்று. சரி விடு, பாட்டில் பிடிச்சிக்கோ, பாட்டில் பிடிச்சிக்கோ.
இரு, விடு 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 விடு.
ம் இரு,
இது இங்கே இருக்குது, இங்கே இருக்கு.
இல்லை இன்னொரு இது அப்படியே ராவான ஹனியாக இருக்குது.
இதுதானே?
அப்படியே இப்போ பச்சைலெல்லாம் கிடக்க மாட்டேங்குது. ஸோ ராவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மகிட்ட ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்படியே அனுப்பிச்சிருவோம் இன்றைக்கி.
முக்கால் கிலோ.
இன்னும் ஒரு கிலோ வரும் தேன். ஆ அடடா.
ஒன்று இதில் தான் இன்னும் 1.5 கிலோ. இதா?
ம் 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 போதும் விடு. அப்புறம் புளிஞ்சிட்டு இது பண்ணிக்கலாம். ஊற்று. ஆ இதே கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருந்து அப்புறம் ஊற்றிக்கலாமோ? ஆ வெயிலில் வச்சுருந்தா இந்த இதெல்லாம் பொங்கி வந்துடும் அழுக்கெலாம்.
ஏன்?
அதுக்கு இந்த அழுக்குனா இந்த பூச்சியோட இதெல்லாம் கிடக்குது, கால் ரெக்கை எல்லாம் கிடக்குது. ஆ
ம் சரி, அப்படி கூட பண்ணிக்கலாம். ம் போட்டுரு. இந்த இது புளி. இரு இரு இரு, பூச்சிண்ணா இருக்குது. வரவே மாட்டேங்குது. இது புளிஞ்சிட்டியா?
எடு.
புரியுது.
ம் ஆமாம், அத்துது மகன் தேத்துடு.
புடி புடி புடி. ம் டேஸ்ட்டு.
ம் கட்டி விடு.